தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் பசுமுன்னிலை ஆரம்பித்து பசுமுன்னிலை தெய்வீக திருமகன் தேவருடைய விபூதியை அலட்சியமாக அவமானமாக உதறி தள்ளிவிட்டிருக்கிறார் தலைவர் அவர்கள். அதே போல எம்பியாக இருக்கின்ற கனிமொழி அவர்கள் எங்கே தேவர் மடத்திலே நான் விபூதியை பார்த்ததில்லை என்று அவர் ட்விட்டரிலே போட்டிருக்கிறார். இன்று மதுரையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள் ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவிட்டிருக்கிறார். இங்கே எனது தாத்தா பலமுறை முத்துராமலிங்க தேவரை நேரில், கேளுப்பா தம்பி, எனது தாத்தா பலமுறை முத்துராமலிங்க தேவரை நேரில் அழைத்து அவர் உணவுக்கு கூட கஷ்டப்பட்ட காலத்தில் உதவி செய்துள்ளார். உதவியை பெற்றுக் கொண்டு என் தாத்தாவை வணங்கி நன்றி கூறி விடை தருவார் தேவர். ஒரு மாபெரும் தலைவருக்கு ஒரு மாபெரும் தலைவருக்கு உதவி செய்வார் என்று தாத்தா என்று எனக்கு பெருமை என்று போட்டிருக்கிறார். வெள்ளையனுக்கு காட்டி குடித்து பூட்ஸ் நக்கி கோடீஸ்வரனாகி வளம் பெற்றது பி டி ராஜனுடைய குடும்பம். ஆனால் தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் அவர்கள் இந்த தேசத்திற்காக தன் உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணம் செய்து இந்த தேசமே கோயில் என்று வாழ்ந்து அத்தனையும் தியாகம் செய்த அந்த உத்தம தலைவனுக்கு உணவுக்கு வழியில்லை என்று சொல்லக்கூடிய தைரியம் தியாகராஜனுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னார். தொடர்ந்தடியாக திராவிட முன்னேற்ற கழகம் அதன் நிர்வாகிகளும் எங்களை சீண்டிக் கொண்டிருக்கிறார்கள். தெய்வீக திருமகன் தேவர் அவர்களை அவமானப்படுத்திய ஸ்டாலினை கண்டித்து அனைத்து அமைப்பிலும் ஒன்று திரட்டி நூத்தி பதிமூணாவது ஜெயந்தி அந்த விழாவில் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். நூத்தி பதிமூணு இடங்களில் ஸ்டாலினுடைய கொடும்பாவி எரிக்கப்படும் என்பதை இங்கே பதிவு செய்து நாளை பி டி ஆர் ராஜனுடைய இல்லத்தை நாங்கள் முற்றுகையிடுவோம் என்பதையும் உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இதை நீங்க நாங்க எல்லாம் முடிச்ச பிறகு தனி பேட்டிக்கு நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கலாம்.
அதை ஸ்டாப் பண்ணி முடிச்சிட்டியாப்பா?
அவரை உட்கார வச்சு சொல்லக்கூடாது.
இல்ல என்ன கேட்டாச்சு கேட்டாச்சு.
ஏப்ப நான் இப்படி ஒரு பேட்டி கொடுக்க போறேன், பேட்டி
என்ன முக்கியமான விஷயம் இருக்குன்னா நீ போயிடுறியா? பேசுறானே.
சமாதானப்படுத்துறத கூப்பிட்டீங்க. ஒரே வார்த்தை சொல்லுங்க, ஏப்பா நான் பேட்டி கொடுக்க போறேன், நீ ஒரு கூட்டணி, நான் ஒரு கூட்டணி. இப்ப இப்ப நீங்க நாங்க.